அண்ணே, அண்ணே, வாரட்டிக்கு போகணும், காசு தானே.
பைசா என்கிட்ட இல்லை, இந்த வாட்ச் அடமானம் வச்சுக்க.
ம் சரிண்ணே. என் அண்ணனை போல் யாரும் இல்லை.
என்னடா?
அண்ணே, ஃபோன் வாங்கணும், நாற்பதாயிரரூவா வேணும்.
ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சுருக்கேன், நீ வேற நாற்பதாயிரம் கேட்க.
என்னண்ணே இப்படி சொல்கிற? அதெல்லாம் தெரியாது, எனக்கு நாற்பதாயிரரூவா வேணும், இல்லைன்னா வாழையை விற்றுரு.
டேய், நமக்குன்னு இருக்கிறது ஒரு வாழைத்தோட்டம் தான், அதையும் விற்க சொன்னால் எப்படிடா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் கூட படிக்கிற பசங்க எல்லோரும் பெரிய ஃபோன் டச் ஃபோன் தான் வச்சுருக்காங்க, நான் பட்டன்ஸ் தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நாற்பதாயிரரூவா வேணும்.
இப்படி ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நம்ம இருக்கிற சொத்தெல்லாம் விற்று போட்டாச்சு, இப்போவும் விற்க சொன்னால் எப்படிடா? ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அடிமட்டத்துக்கு போயிடுவோம்டா. இப்படி இஎம்ஐல பைக்கு மொபைலுங்கிறனால தான் கடன் அதிகமாகுது. இருக்கிறத வச்சு வாழ்ந்தால் சந்தோஷமாக வாழலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணே. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எனக்கு மொபைல் வேணும், இல்லைன்னா நான் வீட்டுக்கே வரமாட்டேன்.
டேய் தம்பி.